Hi, I am Missus Mala Subramaniam from Madurai. அதாவது தானம் அப்படிங்கிறது தானத்திலேயே நிறைய தானம் இருக்குப்பா. வயிற்று பசி அப்படிங்கிற வரைய வாவால போக்குறதுக்கு தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? தானத்திலேயே சிறந்தது நி நிதானம் அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவா. அண்ட் தானத்திலேயே மிக முக்கியமான தானம் அப்படின்னு சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா கன்னியாதானம், கன்னிகாதானம், கன்னியாதானம்னு சொல்லுவா இல்லையா? திரும்ப கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது தந்தையானவர் தான் பெற்ற நம்மளுடைய குழந்தையை இன்னொரு குடும்பத்துக்கு ஆண்மகனுக்கு தானமாக அவர் கொடுக்குறார் இல்லையா? அந்த நிகழ்வு தான் கன்னியாதானம், கன்னிகாதானம் அப்படின்னு ஜென்ரல் ஆகிட்டு சொல்லுவா. என் உலகத்தில் வந்துட்டு ப நிறைய தானம் பண்ணப்பட்டாலுமே நம்ம வந்துட்டு எல்லா தானத்திலையும் ரொம்ப உசந்த தானம் இந்த கன்னியாதானம் அப்படின்னு சங்கல்பம் மந்திரங்கள் எல்லாமே சொல்கிறது. அதாவது தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் மம ஆத்ம ஆத்மனச ஏகாபிசாம் சதிகுல உத்ராணாம் அப்படின்னு அந்த மந்திரம் ஆக்சுவலி ஆரம்பித்து நீண்டுகிட்டே போகும். அந்த மந்திரத்துக்கு தான் இந்த மாதிரி அர்த்தங்கள் எல்லாம் இருக்குது. அந்த கன்னியாதானம் பண்ணும் பொழுது முன்னால் பத்து தலைமுறைகளும் அவனுக்கு பின்னால் பத்து தலைமுறைகளும் கன்னியாதானம் செய்யும் தலைமுறை, அதை சேர்த்து இருபத்தோரு தலைமுறை, அத்தனை தலைமுறையும் கரை சேர்க்கும் விதமாக இந்த கன்னியாதானம் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இது ரொம்ப மகா தா தானம் அப்படிங்கிற மாதிரி மந்திரமெல்லாம் சொல்கிறது. இது எப்பேற்பட்ட புண்ணியம் பத்தேடா இது. அதுக்கப்புறம் வந்துட்டு உன்னுடைய வம்ச விருத்திக்காக என்னுடைய குல விளக்கை நோக்கு தானமாக தரேன் அப்படின்னு சொல்லி தந்தை செய்யக்கூடிய ஒரு கன்னியாதானம் தான் உலகத்தில் மிகப்பெரிய தானத்தில் சிறந்த தானம் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்தது ஆண் பிள்ளை எத்தனை தான் பெற்றாலுமே அவர்கள் வந்துட்டு கர்மா பண்ணுறா பத்தியா, அந்த மாதிரி கர்மா பண்ணும் பொழுது அவருடைய தலைமுறை மட்டுமே கரையேறும். ஆனால் இப்போ வந்து பெண் குழந்தைய பெற்றிருக்கா அப்படின்னா அவள் கண்ணுக்கு கண்ணா வளர்த்து இன்னொரு வம்ச விருத்திக்காக இனி ஒரு புருஷன்ட்ட நம்ம அதை தானம் பண்ணுறோம், அந்த குழந்தைய அவளோட விருத்திக்காக வம்ச விருத்திக்கு கொடுக்குறோம் இல்லையா? ஸோ இருபத்தோரு தலைமுறைகளை இப்போ பெற்றவா தான் பெண் பிள்ளைகளுக்கு வந்துட்டு அந்த இருபத்தோரு தலைமுறையும் கரை சேர்க்கும் அந்த புண்ணியம் அவர்களுக்கு உண்டு. ஸோ இப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணினவா தான் பொண்ணை பெற்றவா. ஜென்ரலாக என்ன சொல்லுவான்னா பொண்ணை பெற்றிருக்கா அப்படின்னு ஜென்ரலாக மாதிரி சொல்லுவா இல்லையா? ஆண் பிள்ளை பெற்றவர்களுக்கு ஒரு தலைமுறைனாக்க பெண் பிள்ளை பெற்றவர்களுக்கு இருபத்தோரு தலைமுறையும் கரை சேர்க்கும் வாய்ப்பை பெறுகின்றார் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னாக்க நம்ம யாருமே வந்துட்டு வருத்தப்பட வேண்டாம், ஐயோ பொண்ணை பெற்றுட்டோமே அப்படின்னு ரொம்ப ரொம்ப அதாவது நம்ம இதுவாக இருக்கலாம், அகம்பாவத்தோடு இருக்கலாம். நம்ம வந்து இருபத்தோரு தலைமுறையை நாங்கள் கரை சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப புண்ணியம் நாங்கள் பண்ணியிருக்கோம், நாங்கள் இதை பண்ணுறதுக்கே புண்ணியம் பண்ணிருக்கணும், எங்களுக்கு தெய்வம் வந்துட்டு இந்த மாதிரி பொன் குழந்தைய தானம் கொடுத்து நீங்கள் நன்னா இருங்கோன்னு எங்களை தெய்வம் வாழ்த்துறது. அந்த மாதிரி எண்ணிக்கிண்டு பொண்ணை பெத்தவா எல்லாரும் தயவு பண்ணி சந்தோஷமாக இருங்கோ. நம்ம யாருமே பொண்ணை பெற்றுட்டோம் அப்படின்னுட்டு நீங்கள் வருத்தமே பட வேண்டாம். நான் வந்துட்டு என் பொண்ணை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ தான் குழந்தைக்கு நாலு மாதம் ஆகுது குழந்தை பிறந்து, அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே பொண்ணை பெத்தவா கல்யாணம் பண்ணி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு அவ்வளோ புண்ணியம் உண்டு. உங்களுடைய தந்தைகளுக்கு, எல்லா தந்தைகளுக்கும் இது ஒரு சமர்ப்பணம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாருமே வந்துட்டு பொண்ணை பெற்றுட்டோமேன்னு தயவு பண்ணி யாருமே வருத்தப்பட வேண்டாம். புண்ணியம் பண்ணினவா மட்டும்தான், பொண் பிறந்தால் மகாலட்சுமி. ஸோ அந்த மாதிரி எண்ணிக்கோங்க. பொன் குழந்தை பிறந்துடுதே அப்படின்னு தயவு பண்ணி வருத்தமே பட வேண்டாம். இனி வரும் காலங்களில் இப்போவுமே சரி, பொண்கள் வந்துட்டு எதுக்குமே நாங்கள் தளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி பெண் எந்த விதத்துலையுமே குறைவே கிடையாது. எல்லாரும் ஜாம் ஜாமன் படிக்கிறா, அவளுக்கு மேலே சம்பாதிக்கிறா, எல்லாருமே நன்னா தான் இருக்கா. பொண்களுக்கு இப்போ ரொம்ப டிமாண்டாக போயிடுது. பொண்ணு இருக்கா, அவங்க ஆற்றுல பொண்ணு இருக்கான்னு கேட்குற நிலமையில வந்துடுத்து எல்லாருக்கும். ஸோ பொண்ணை பெற்றுட்டோமேன்னு தயவு பண்ணி யாருமே வருத்தப்பட வேண்டாம். பொண்ணை பெற்றுட்டோமே அப்படின்னு சொல்லி பயங்கர கெத்தாக இருங்கோ நீங்கள். தெய்வம் வந்து நமக்கு எத்தனை தலைமுறையை நமக்கு கரை சேர்க்கக்கூடிய ஒரு சக்தியும் ஒரு பவரையும் நமக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக இருங்கோ எல்லாரும். ஆயிரங்காலம் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் சந்தோஷமாக நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு எந்த குறையுமே இல்லாமல் எல்லாரும் நன்னா இருங்கோ. ஜெய் மகாகாளியே சங் சரணம், ஜெய் வாராகியே சரணம், ஜெய் துர்காயே சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.